இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு வித்தியாசமான சூழ்நிலை இருக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் தமிழுக்கே கடவுள் முருகன் அவனுக்கே ஆபத்தாயிருக்கீங்க ஏற்கனவே மூணு மாதத்துக்கு முன்னாடியே சிலைகளை உடைச்சிருக்காங்க இது அரசாங்கத்தினாலே நிறுவப்பட்ட சிலைகள் அதை வந்து சமூக விரோதிகள் உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு போலீஸில் தேடிட்டு இருக்காங்க யாரை தேடிட்டு இருக்காங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை தேடிட்டு இருக்கல உண்மையில் ஒரு பைத்திய காரண வினையா தேடிட்டு இருப்பாங்க இவன் தான் உடச்சிட்டான் அப்படின்னு இது இங்கே மட்டும் இல்லை பெரம்பலூர் மாவட்டத்தில் சிறுவாச்சூரில் முப்பது அடி சிலைகள் ஏழு சிலைகள் உடைக்கப்பட்டது அப்போவும் பாவம் ஒரு பைத்திய காரணம் தாங்க இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சிலைகள் அழகழகான சிலைகள் அற்புதமாக வச்சுருக்காங்க ஹெச்ஆர்என்சியிலேருந்து கம்ப்ளைண்ட் ஆகலை ஆனால் இந்து அமைப்புகள்லேருந்து கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போலீஸார் வலை வீசி எப்பவும் போல இருக்காங்க அவங்க கடலில் போய் தேடணும் ஆனால் இந்த சுற்று வாரத்தில் யார் பைத்தியக்கார மாட்ட போகிறோம்னா தெரியல அவங்க பேரில் கேஸ் போட போகிறாங்க ஆனால் ஹிந்து சமுதாயம் தமிழ் சமுதாயம் இப்போ சதிகிறதுக்கு வேடிக்கை பார்த்துட்ருக்க கூடாது களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு இது வந்து விஷ்வஹந்து பட்சத்தோட அரைகூவல் அது ரொம்ப நல்லா இல்லை அந்த விஷயம் வேடிக்கை பார்த்துட்ருக்க கூடாது நம்மளோட எல்லாத்தையும் இழந்துட்டுருக்கோம் எல்லாத்தையும் இழந்துட்டுருக்கோம் அவங்க சொல்கிறது வெறும் பிஸ்னஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது உண்மையிலே சமுதாயத்துக்காக ரோட்டில் இறக்க வேண்டிய ஒரு நேரம் வந்தாச்சு தயவுசெய்து ஹிந்து சமுதாயமாக இப்போ தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருமே களத்தில் இறங்கணும் அத்தனை ஆதீனங்கள் அத்தனை குருமார்கள் அத்தனை சமுதாய தலைவர்கள் அத்தனை பேருமே களத்தில் குரல் கொடுக்கணும் இல்லைன்னு சொன்னால் இதால் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் பழனியில் என்ன சார் பிஸ்னஸ்ஸு முருகன் தான் முருகன் வச்சு தான் அங்கே அத்தனை பேருமே பழைக்கிறோம் உணவகமாக இருக்கலாம் லாட்ஜாக இருக்கலாம் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம் பெட்ரோலாக இருக்கலாம் எல்லாமே முருகனை வச்சு தான் அங்கே எல்லாமே தமிழ்நாட்டிலேயே முருகனுக்கே ஆபத்துன்னு சொன்னாக்க மற்ற இடத்துல என்ன பாருங்க திருப்பதியில் லட்டுவில் பிரச்சனை அப்போ ஹிந்து சமுதாயம் இன்னும் இப்படியே தூங்கிட்டு இருக்குமா ஹிந்து சமுதாயமே செய்து எழுந்துரு உறங்கினது போதும் தயவுசெய்து உன்னோட எல்லாத்தையும் கோமணத்தை உருவிட்டு விட்ருவாங்க முருகன் ஆண்டியா நின்னா அந்த கோமனத்தையும் உருவிட்டுருக்கான் ஜாக்கிரதை ஹிந்து சமுதாயத்துக்கு குரல் கொடுத்தே ஆகணும் அனைத்து ஹிந்து சமுதாயமும் ஒரே நாளில் எப்படி மலையில் இறங்கினமோ அந்த மாதிரி இறங்கணும் இறங்குறதோடு மட்டுமில்லை இவன் எவன் உடச்சானோ அவன் கொண்டு வந்து வைக்கணும் அவனை தண்டிக்கணும் ரெண்டாவது பைத்தியக்காரனான்சா நம்ம ஒத்துக்கக்கூடாது ஆமாம் ஆமாம் பைத்தியம் அப்படின்னு ஒத்துக்காதீங்க தயவு செய்து களத்தில் இறங்குங்க இது அனைத்து ஹிந்து சமுதாய மக்களும் களத்தில் இறங்கணும் இதே மைனாரிட்டிஸில் ஒரு சின்ன சிலுவையில் ஒரு சின்ன கிராக் விழுந்து மைனாரிட்டியும் விடுவானா அத்தனை பேர்ல ஓடுவான் ஏன் தெரியுமா ஓட் பேங்க்குக்காக நாம் ஓட் பேங்க்குக்காக ஹிந்து சமுதாயத்தை உண்மையிலேயே காப்பாற்றணுன்னு சொன்னால் ஹிந்து சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து சமுதாய மக்களும் களத்தில் இறங்கணும் அந்த விஷயம் விராலி மலைங்கிறது மயிலுக்காக இருக்கிற ஊர் அந்த இடத்துல பாருங்கள் மயிலை உடைச்சிருக்கான் சார் மக்கள் எழுந்திருக்க வேண்டாமா அப்போவும் ஒரு ஆள் கேட்கலன்னா அதுக்குமே கட்டியம் கூறுற மாதிரி இந்து அமைப்புகள் தான் இறங்கணுங்கிறது இருக்கக்கூடாது அனைத்து ஹிந்து சமுதாய மக்களையும் விஸ்வ இந்து பரிஷத் அரைகோல் விடுக்கிறது நிச்சயமா இது களத்தில் இறங்கும் இந்து அமைப்புகள் சேர்ந்து உட்காந்து பேசி நிச்சயமா இதுக்கு ஒரு களம் காணுவோம் இது அவ்வளோ ஈஸியாக விடமாட்டோம் இறங்குன்னு சொல்றதுன்னா இருக்குது வந்து குரல் கொடுக்கணும் அத்தனை பேர் சேர்ந்து நான் அவன் பயப்படுவான் ஏன் பயப்படுவான் ஓ ஒன்னாயிடுச்சு அவங்க சொன்னால் கேட்பாங்க ஓட் பேங்க் பாலிசி தான் இப்போ ஏன் கிறிஸ்தவர்களுக்கு கூட போறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஓட் பேங்க் பாலிசி அவங்கள்ட்ட ஓட்டு விற்குங்கிறதுனால நாம் கூட பண்ணணும் நம்மகிட்ட வருமா நம்ம வேறு ஒன்று வன்முறைக்கு தூண்ட வேண்டாம் ஹிந்து சமுதாயம் ஒன்றா நின்னா போகிறோம் அனைத்து சமுதாய மக்களும் ஒரு குரல்ல நின்னா போகிறோம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொன்னால் போகிறோம் மற்றபடி எல்லாம் தானே சரியாக தமிழ்நாட்டுக்கு உண்டான விஷயம் இதுதான் சென்னை மனல இறங்கினாங்க பழிவுக்கு வந்ததில்ல மக்கள் அதே போல் பிராலிமலையும் முருகன் வந்து வழிகாமைக்கிறான் முருகன் வந்து தமிழை சரி பண்ணணும் முடிவு பண்ணிட்டான் தமிழ்நாட்டை சரி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான் தயவுசெய்து இந்த விஷயம் வந்து இல்ல இது வாட்டி அதுதாங்க மக்கள் வந்து இன்னும் எந்திரிக்கல ஒரு வாட்டி உடச்சு பார்த்தா ரெண்டு வாட்டி மூணாவது வாட்டியும் வந்து இழுச்சவாயத்தனமாக இருந்துட்டு இருக்கோம் அதனால நாம் இந்த வாட்டி கையில் எடுக்கிறோம் இந்த விஷயத்தை நாம் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டோம் தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு வந்து ஒற்று ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு எங்களுடைய பிரார்த்தனை திமுக அமைப்புகள் சேர்ந்து உட்காந்து என்ன முடிவு பண்ணுறோமோ ஆதீனங்கள் இருக்காங்க பெரியவங்க இருக்காங்க காம்ப்ரமைஸ் எடுக்கக்கூடாது வி ஷுட் நாட் டேக் காம்ப்ரமைஸ் அட் ஆல் டைரக்டா இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு களத்துல இறங்குவோம் வெற்றிவேல் முருகனுக்கு ராலிமலை முருகனுக்கு ஓம் சென்னிமலை முருகனுக்கு ஓம் பழனிமலை பாலனுக்கு ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் जय ஸ்திராம் जय ஸ்திராம் जय ஸ்திராம் जय ஸ்திராம் நெல்லிலே வந்து ஒரு பிராமணனோட திருவோட பூணல அதிருக்க விவர இல்ல இதுல டை செய்ய தே காம்ப்ரமைஸ் இல்ல அது வேற इशू இது வேற இஷ்யூ இந்த விஷயத்துக்கு தான் இப்ப இம்பார்டன்ஸ் கொடுப்போம்